ஹாய் உறவுகளே, இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் வெளில போயிட்டு வந்தேன். வரும்போது ஒரு மரத்தடியில் ஒரு அம்மா வந்து பழம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. என்னென்ன பழம் விற்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா, நாகப்பழம், பிளமஸ் பழம், அப்புறம் வாட்டர் ஆப்பிள்னு சொல்லி விற்றாங்க. நான் வந்து அந்த வாட்டர் ஆப்பிள் பழம் வந்து பார்த்தது கூட இல்லைங்க, வாங்கி சாப்பிட்டதும் கிடையாது. ஆனால் பார்த்த உடனே நான் கேட்டேன் அவங்கள்ட்ட, இந்த பாருங்க இந்த பழமே, நான் கேட்டேன் அவங்கள்ட்ட, ஹாய் சூப்பராக இருக்கே, இது என்ன பழம் அப்படின்னு கேட்டேன். இது வாட்டர் ஆப்பிள்மா அப்படின்னாங்க. ரொம்பவே எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு இந்த பழத்தை பார்த்த உடனே. எவ்வளோன்னு கேட்டேன், கிலோ 200 ரூவா சொன்னாங்க. 200 ரூவாலாம் வேணாம்மா, எனக்கு ஒரு 50 ரூபாய்க்கு கொடுங்கம்மான்னு கேட்டேன். உடனே இந்த 4 பழத்தை எடுத்து கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ தான் நான் முதல் முறையாக இந்த வாட்டர் ஆப்பிள் பழம் சாப்பிட போகிறேன். அப்புறம் ப்ளமஸ் எல்லாம் நான் ஆல்ரெடி சாப்பிட்ருக்கேன். இருந்தாலும் அந்த அம்மாவே நான் விலையெல்லாம் எதுவும் அவங்க சொன்ன விலைக்கே வாங்கினேன், எதுவும் குறைக்கல. அதனால இந்த 2 ப்ளமஸ் பழமும் கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நாகப்பழம் நான் சாப்பிட்ருக்கேன். சுகருக்கெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் நாகப்பழம் வாங்கி சாப்பிட்ருக்கேன். ஆனால் முதல் முறையாக இப்போ தான் நான் வாட்டர் ஆப்பிள் வாங்கி சாப்பிட்றேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து இப்போ தான் முதல் முறையாக சாப்பிட போகிறேன். வாங்க. வாவ், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த டேஸ்ட்டே நல்லா ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வாட்டர் ஆப்பிள் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். நான் வந்து என்னோடய லைஃப்பில் இப்போ தான் ஃபஸ்ட்டு முறையாக இந்த பழம் சாப்பிட்றேன். ஓகே பாய், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.